நாளும் என் நாவில் நடனமாடும் தில்லை கூத்தனே, தென்பாண்டி நாட்டானே, தென்னாட்டு இறைவா, எந்நாட்டும் இறைவா, நடராஜனே, உன் பாதம் பணிகின்றேன். Puduvai Amirtha Kural மெய்யன்பர்களே, நண்பர்களே, எல்லோருக்கும் ஒரு அற்புதமான நிகழ்வு நடக்கிறதுக்கு நம்முடைய எம்பெருமான் என்றும் நமக்கு துணை இருப்பார் என்பதை நினைவிலே வைத்துக்கொண்டு, தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்தொரு எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணொரு ஆணாய் போற்றி என்று அற்புதமாக நமக்கு தந்த அந்த எம்பெருமானை நினைத்து உலகெங்கும் இருக்கின்ற இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய இதயம் நிறைந்த பக்ரீத் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பக்ரீத் பண்டிகை கொண்டாடுகிற இஸ்லாமிய சகோதர நண்பர்களுக்கும் சகோதரிகளுக்கும் இனிய பக்ரீத் நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மிக அற்புதமாக சிறு வயதிலே நான் ஒரு பாடலை கேட்டேன். ஐயா நாகூர் அனீஃபா அவர்கள் குரலிலே மெய்மறந்து போனேன். அந்த பாடல் எல்லோரும் பாடலாம், எல்லா தெய்வத்துக்கும் உகந்ததை போல் அந்த பாடல் இருக்கிறது. அதை பாடுகின்ற போது உள்ளமெல்லாம் பூரிக்கிறது. உள்ளமெல்லாம் அந்த வார்த்தைகள், அற்புதமான வார்த்தைகளை நாம் பார்க்கின்ற போது உள்ளமெல்லாம் பூரிக்கிறது. இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை. இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை. இல்லை என்று சொல்லு மனம் இல்லாதவன் இறைவன், இல்லை என்று சொல்லு மனம் இல்லாதவன், ஈடு இணை இல்லா கருணை உள்ளவன். இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. இல்லை என்று சொல்லு மனம் இல்லாதவன், ஈடு இணை இல்லாது கருணை உள்ளவன், இன்னல் பட்டு எழுங்குரலை கேட்கின்றவன், இன்னல் பட்டு எழுங்குரலை கேட்கின்றவன். இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை.
எண்ணங்களை இதயங்களை பார்க்கின்றவன், எண்ணங்களை இதயங்களை பார்க்கின்றவன், ஆசையுடன் கேட்பவர்க்கு அள்ளி தருபவன், ஆசையுடன் கேட்பவர்க்கு அள்ளி தருபவன், அல்லல் துன்பம் துயரங்களை கிள்ளி எறிபவன், ஆசையுடன் கேட்பவர்க்கு அள்ளி தருபவன், அல்லல் துன்பம் துயரங்களை கிள்ளி எறிபவன், பாசத்தோடு யாவரையும் பார்க்கின்றவன், பாசத்தோடு யாவரையும் பார்க்கின்றவன், பாசத்தோடு யாவரையும் பார்க்கின்றவன், பாவங்களை பார்வையினால் மாய்க்கின்றவன், பாவங்களை பார்வையினால் மாய்க்கின்றவன். அல்லல் படும் மாந்தர்களே அயராதீர்கள், அல்லல் படும் மாந்தர்களே அயராதீர்கள், அல்லாவின் பேரருளை நம்பி நில்லுங்கள். இப்படியும் சொல்லலாம். அல்லல் படும் மாந்தர்களே அயராதீர்கள், ஆண்டவனின் பேரருளை நம்பி நில்லுங்கள், அவனிடத்தில் குறை அனைத்தும் சொல்லி காட்டுங்கள், அவனிடத்தில் குறை அனைத்தும் சொல்லி காட்டுங்கள், அன்பு நோக்க தருகவென்று அழுது கேளுங்கள், அன்பு நோக்க தருகவென்று அழுது கேளுங்கள், இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. தேடும் நேயர் நெஞ்சங்களில் குடியிருப்பவன், தேடும் நேரம் நெஞ்சனிலே குடியிருப்பவன், தேடு நேயர் நெஞ்சங்களில் குடியிருப்பவன், தேடாத மனிதருக்கும் உணவளிப்பவன், தேடாத மனிதருக்கும் உணவளிப்பவன், வாடும் இதயம் மலர்வதற்கு வழிவகுப்பவன், வாடும் இதயம் மலர்வதற்கு வழிவகுப்பவன், வாஞ்சையோடு யாவருக்கும் துணை நிற்பவன், வாஞ்சையோடு யாவருக்கும் துணை இருப்பவன், அலைமுழங்கும் கடல் படைத்து அழகு பார்ப்பவன், அலைமுழங்கும் கடல் படைத்து அழகு பார்ப்பவன், அலையின் மீது கடலின் மீது ஆட்சி செய்பவன், இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. அலையின் மீதும் கடலின் மீதும் ஆட்சி செய்வதவன், தலைவணங்கி கேட்பவர்க்கு தந்து மகிழ்பவன், தலைவணங்கி கேட்பவர்க்கு தந்து மகிழ்பவன், தரணி எங்கும் நிலைத்து நிற்கும் மகா வல்லவன், இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்வதில்லை. பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை. இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று எப்பொழுதும் சொன்னதில்லை. இறைவனிடம் கையேந்த வேண்டும், கையேந்தி நிற்கும். இறைவா எனக்கு தா. பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், பொறுமையாக சென்று கேள். ஏன் உனக்கு அவசரம்?
நான் இருக்கிறேன், கவலைப்படாது. பொறுமையோடு கேட்டு பாருங்கள். நல்ல பொக்கிஷத்தை நமக்காக வைத்திருக்கிறார். அந்த பொக்கிஷத்தை அவர் ஒருபோதும் மூடமாட்டார். அந்த பொக்கிஷத்தை அவர் ஒருபோதும் மூடமாட்டார். இல்லை என்று சொல்லும் மனம் இல்லாதவன், இல்லை என்று சொல்லும் மனம் அவருக்கு கிடையவே கிடையாது. இறைவனுக்கு இல்லை என்று சொல்கின்ற மனம் ஒருபோதும் கிடையாது. இல்லை என்று சொல்லும் மனம் இல்லாதவன், ஈடு இணை இல்லாது கருணை உள்ளவன், கருணை உள்ளவன். இல்லை என்று சொல்லுகிற மனம் கிடையாது. ஈடு இணை இல்லாத கருணை உள்ளவன், கருணை உள்ளவன். அவனுக்கு ஏன் கையேந்துவதற்கு தயக்கம்? வீடு இணை இல்லா கருணை உள்ளவன். தயவு செய்து கையேந்துங்கள் இறைவனிடம். இன்னல் பட்டும் எழுகுரலை கேட்கின்றவன், இன்னல் பட்டு கஷ்டப்பட்டு துயரப்பட்டு இருக்கிற அந்த குரலை கேட்கின்றவன், அவன் கேட்கிறான். இன்னல் பட்டு எழுங்குரலை கேட்கின்றவன், எண்ணங்களை இதயங்களை பார்க்கின்றவன். உன் எண்ணத்தையும் இதயங்களை, நல்ல இதயங்கள், நல்ல எண்ணங்களை பார்க்கின்றவன். ஆசையோடு கேட்பவர்க்கு அள்ளி தருபவன். ஆசையோடு கேட்பவர்க்கு அள்ளி அள்ளி கொடுப்பவன் இறைவன். இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்வதில்லை. அல்லல் துன்பம் துயரங்களை கிள்ளி எறிபவன். அல்லல் துன்பம் துயரங்களை கிள்ளி எறிபவன். கிள்ளி துன்பமா, அல்லல் துன்பம் எல்லாவற்றையும், துயரம் துக்கம் சோகம் கவலை எல்லாவற்றையும் கிள்ளி எறிந்து தூக்கி போட்டு விடுவன், போட்டு விடுவன். முளையிலே கிள்ளி எறிந்து விடுவன். பாசத்தோடு யாவரையும் பார்க்கின்றவன், எல்லோரையும் பாசத்தோடு அரவணைத்து செல்கிறவன் இறைவன். பாவங்களை பார்வையினால் மாய்க்கின்றவன். அவன் பார்வைப்பட்டால் போதும், பாவம் பறந்தோடிவிடும், மாய்க்கின்றவன். பார்வைகளை பார்வையினால் மாய்க்கின்றவன். அல்லல்படும் மாந்தர்களே அயராதீர்கள், அல்லல்படும் மாந்தர்களே அயராதீர்கள். ஆண்டவனின் பேரருளை நம்பி நில்லுங்கள். அந்த ஆண்டவனின் பேரருளை நம்பி இருங்கள். அல்லல்படும் மாந்தர்களே அயராதீர்கள், ஆண்டவனின் பேரருளை நம்பி நில்லுங்கள். அவனிடத்தில் குறை அனைத்தும் சொல்லி காட்டு, சொல்லி காட்டு, குறைகளை சொல், குறைகளை சொல். அவனிடத்தில் குறை அனைத்தும் சொல்லி காட்டுங்கள். அன்பு நோக தருகவென்று அழுது கேளுங்கள். அழுதால் உன்னை பெறலாம், அழுதால் உன்னை பெறலாம், அழுதால் பெறலாம். அன்பு நோக தருகவென்று அழுது கேளுங்கள். தேடும் நேய நெஞ்சங்களில் குடியிருப்பவன்.
தேடும் நேரம் தேடு நேயர் நெஞ்சங்களில் குடியிருப்பவன் அவன். தேடாத மனிதருக்கு உணவளிப்பவன். தேடவில்லை என்றாலும் உன்னையும் இறைவன் மறக்க மாட்டான், உணவளிப்பான். தேடும் நேயர் நெஞ்சங்களில் குடியிருப்பவன், தேடாத மனிதருக்கும் உணவளிப்பவன், வாடும் இதயம் மலர்வதற்கு வழிவகுப்பவன். வாடி நிற்கிற இதயத்திற்கு வழி கொடுப்பான், வழிகாட்டுவான். வாடும் இதயம் மலர்வதற்கு வழி கொடுப்பவன். வாஞ்சியோடு யாவருக்கும் துணை நிற்பவன். அலை முழங்கும் கடல் மீது அழகு பார்ப்பவன். அலையின் மீது கடலின் மீது ஆட்சி செய்வன். இந்த நீர் முக்கால் பகுதி நீராக இருக்கிறது. அந்த கடல் நீர் மீது அமர்ந்து ஆட்சி செய்பவன். தலை வணங்கி கேட்பவருக்கு தந்து மகிழ்பவன். தலை வணங்கி கேட்க வேண்டும். தலையே நீ வணங்காய் கேட்க வேண்டும். தரணி எங்கும் நிலைத்து நிற்கும் மகா வல்லவன். இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்வதில்லை. ஆகவே இறைவனோடு கையேந்துவோம். நாம் யாரிடமும் கையேந்த தேவையில்லை, இறைவனிடம் கையேந்தினால் என்று சொல்லி புதுவை அமிர்தா குரலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். உங்கள் ஆதரவு எனக்கு எப்போதும் தேவை என்று சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். அனைவருக்கும் பக்ரீத் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.